Ambattur Athipattu பகுதியில் இயங்கி வரும் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா மெட்ரிக் மேல்நிலைப்பள்ளியின் சார்பில் நடைபெறும் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சியில் வருகை தந்திருக்கும் உங்கள் அனைவரையும் வருக வருக என்று வரவேற்பதிலே பெருமையடைகிறேன். இந்த நிகழ்ச்சியை சிறப்பாக அமைத்திருக்கும் இப்பள்ளியின் முதல்வர் திருமதி உமா கண்ணன், தாளாளர் திரு கண்ணன் மற்றும் பள்ளி நிர்வாகிகளுக்கு எங்களுடைய நன்றியை முதலில் தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய மாணவ செல்வங்கள், பெற்றோர்கள், ஆசிரியர்கள்லாம் பேசப்போகின்ற தலைப்பு என்ன? யாரை யார் நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும்? குழந்தைகள் பெற்றோர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது பெற்றோர்கள் குழந்தைகளை புரிந்து கொள்ள வேண்டுமா? மாணவர்கள் ஆசிரியர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது ஆசிரியர்கள் மாணவர்களை புரிந்து கொள்ள வேண்டுமா? சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டுமா, அல்லது இளைஞர்களை இந்த சமுதாயம் புரிந்து கொள்ள வேண்டுமா? இது பேசுவதற்காக மட்டும் ஏற்படுத்தப்பட்ட தலைப்பல்ல. இன்றைய நாட்டில் முன்னேற்றத்துக்கு முக்கியமான தலைப்புகள் இவை.
ஐயா, உங்களிடம் ஒரு கேள்வி.
போச்சுறாங்க.
போச்சு போ. உன்னை எங்கிட்ட தான் கேள்வி கேட்குறாங்க.
உங்களுக்கு எத்தனை பசங்க ஐயா?
எனக்கு 2 பொண்ணு ஒரு பையன்.
உங்க பசங்களை பத்தி என்ன நினைக்கிறீங்க? என்னய்யா உங்க பசங்களை பத்தி தானேயா கேட்டேன், பக்கத்து வீட்டு பையனை பத்தியா கேட்டேன், எப்படி யோசிக்கிறீங்க?
ரெண்டு பொண்ணு ஒரு பையனா? அது உண்மைதானே?
அது கரெக்டாக தான் சொன்னேன், அதையும் குழப்பாத.
ஐயா ரொம்ப யோசிக்கிறீங்களே.
புரிஞ்சிடும் ஐயா.
இல்லை, அதுக்கு யோசிக்கலையே நான். 2 பொண்ணு ஒரு பையன்ட்டு அது கரெக்டு. அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா டக்குன்னு சொல்ல முடியுமா என்ன?
ஆ
கொஞ்சம் யோசித்தேன். இந்த மாதிரி எடக்கு முடக்கா கேள்வி கேட்பான்னு தெரியுமா எனக்கு?
ஆ
நீங்க சொல்லுங்கய்யா.
அப்படி கேளு, இதை முதல்லயே கேட்டிருக்கலாம்ல.
என் பசங்க மாதிரி ஒரு மாணிக்கத்தை, முத்த நவரத்னத்தை பார்க்கவே முடியாது.
ஆமாம், இப்படி ஒரு சொல்லனா வீட்டுக்கு போகவே முடியாது.
ஐயா, நம்ம தங்கச்சியிடம் ஒரு கேள்வி.
தங்கச்சி ஏந்திர, ஒன்று தான் கூப்பிட்றான்.
எங்கள் அப்பா அம்மா பற்றி நான் நல்லவங்க தான் நினைக்கிறேன். அவங்க வந்து எனக்கு நல்லா சொல்லி தருவாங்க.
ம்
எனக்கு டவுட்டாக இருந்தாலும் எதுவும் நல்லா சொல்லி தருவாங்க.
போதுமா?
ம்
பாருங்கய்யா, கேட்டோன்னே எப்படி திறந்து விட்ட பைப் மாதிரி சொல்லிட்டு போறா. நீங்களே யோசிச்சிங்களே, ஏன் யோசிச்சிங்க? நீங்க புரிஞ்சிக்கல உங்க பசங்களை. நீங்க புரிஞ்சிட்டு இருந்தீங்கன்னா ஒழுங்கா சொல்லியிருப்பீங்க.
இளைஞர்கள் வந்து சமுதாயத்தை புரிஞ்சுக்கிட்டு வரணும்யா.
ம் ம்
தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் என்ன வித்தியாசம்?
நெருப்பு சுடும் அப்படின்றது தெரிஞ்சுக்கிறது. அதில் கையை வச்சு பார்த்து புண்ணானதுக்கப்புறம் நொந்து நூலாக போகிறதுன்றது புரிஞ்சுக்கிறது.
சரி, ஐயாவை கேட்போம்யா.
சார் ஐயா கேளு.
தெரிஞ்சுக்கிறதுக்கும் புரிஞ்சுக்கிறதுக்கும் என்னையா வித்தியாசம்?
புஸ்தகத்தை படித்தா மார்க் வாங்கலாங்கிறது எல்லாருக்கும் தெரிஞ்ச விஷயம். அதை படித்தா தான் மார்க் வாங்க முடியுங்கிறது புரிஞ்சால் தான் தெரியும்.
சரியா, இப்ப இளைஞர்கள் பல பேர் தெரிஞ்சிருக்காங்களே தவிர புரிஞ்சுக்கலையா.
ம்.
இப்போ வந்து பால்ல இருந்து தயிர், தயிர்ல இருந்து மோர், மோர்ல இருந்து நெய், நெய்யில இருந்து வெண்ணெய், இதெல்லாம் தெரியும்.
வெண்ணெயிலேருந்து நெய்
வெண்ணெயில இருந்து நெய், இதெல்லாம் தெரியும் சார். காய்ச்சாத பால்ல புறமோரை ஊத்தி தயிர் வர முடியுமாயா?
வர முடியாது.
இதை நீங்க புரிஞ்சுக்கணும்யா.
ம். ஒன்று புரிஞ்சு போச்சு, நீ நல்ல பொண்ணு அப்படின்றது நீ எழுந்திருக்கும் போது தெரிஞ்சுது. ஆனால் விவகாரமான பொண்ணுன்னு இப்போ நான் பேசும்போது புரியுது.
அவளுக்கு நல்லா பேசுதுங்கிறது எனக்கு தெரியும், உங்களுக்கு ஒன்றுமே புரியலேங்கிறது எனக்கு புரிஞ்சு போச்சு.
ம்.
சமுதாயத்தை வந்து இளைஞர்களை புரிஞ்சுக்கிறது இல்லைன்றாங்க.
ம்.
அந்த இளைஞர்கள் பால் மாதிரி தான்யா.
ம்.
அந்த பாலை சூடு பண்ணி வச்சிருந்தா கெட்டு போகாது, அதே பாலை அப்படியே விட்டுட்டா கெட்டு போயிடும். அது மாதிரி தான் இளைஞர்கள் அவங்க திறமையை புரிஞ்சுக்கிட்டு அவங்க திறமைக்கு ஏற்ற மாதிரி வேலை கொடுத்தா அவர்கள் அந்த பாலை போலதான் பயனளிப்பார்கள்.
ம்.
அதுவே அவர்களை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் அவர்கள் தீவிரவாதிகளாக தான் மாறுவார்கள்.
இப்போ நம்ம சமுதாயம் என்ன நினைக்கிறீங்க?
சம் ப்ளஸ் ஆதாயம். சம்முன்னா SUM, some ஆதாயம், அதான் சமுதாயம்.
எப்படா எவன் சரிஞ்சு விழுவான், அவன் முதுகில் கட்டம் போட்டு தாயம் விளாடலாம், அதான் சமுதாயம், வேற ஒன்றுமே இல்லை.
சமுதாயம்னா என்னப்பா? உன் அப்பா, உன் அம்மா, உன் கூட பிறந்தவங்க, உன் சொந்தக்காரங்க, நீ பார்க்குற நண்பர்கள், உறவினர்கள், இதுதான் சமுதாயம்.
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க.
ஐயா ஒரு நிமிஷம், உன்னை விட வயசுல பெரியவ சொல்றேன் கேளு.
ஒரே ஒரு நிமிஷம். சரி சொல்லுங்க. இதாங்க சமுதாயம்.
அன்னைக்கே
சின்ன பையன் நீ என்ன பேசுற, சின்ன பையன் நீ என்ன பேசுற.
சமுதாயம் இப்படி இருக்குன்னு தெரியுதுல்ல, இதை புரிஞ்சுக்கிட்டு நீ கொஞ்சம் விட்டு கொடுத்து தாழ்ந்துதான் போயேன்.
விட்டு கொடுத்தனால தான் 61 வருஷமா இந்தியா வல்லரசாகலைங்க.
உன்னை தூக்கி விட ஒரு அம்மா வேணும், ஒரு அப்பா வேணும், ஒரு நட்பு வேணும், ஒரு உறவு வேணும். ஏன்யா வேணும் உனக்கு? நீ விழுந்த இல்ல, உடனே எந்தி, உடனே செயல்படு.
ஆரம்ப ஜப்பானோட பாப்புலேஷன் வந்து பார்த்தீங்கன்னா 12 கோடி 64 லட்சம். இப்போ 1945 ஆகஸ்ட் மாதம் வந்து பார்த்தீங்கன்னா ஜப்பானில் பெரிய பேரழிவு ஏற்பட்டுச்சுங்கய்யா. 2 கோடி பேர் இறந்து போயிட்டாங்க. 40 லட்சம் கோடி பேருக்கு மேலே பொருள் சேதம் ஆயிடுச்சு. ஆனால் அது நடந்து 10 வருஷத்தில் ஜப்பான் வல்லரசு ஆயிடுச்சு. நம்ம நாட்டுக்கு சுதந்திரம் வாங்கி 61 வருஷம் ஆகி இன்னும் வல்லரசு ஆகலை. நம்ம நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 31 ஸ்டேட்ஸ் இருக்குது, 7 யூனியன் டெரிட்டரிஸ் இருக்குது, 7 லட்சம் கிராமங்கள் இருக்குது, 400 சிட்டிஸ் இருக்குது, 560 டிஸ்ட்ரிக்ட்ஸ் இருக்குது, 110 கோடி பேர் இருக்காங்க.
நீ சின்ன சந்தேகம், உனக்கு அரசியலில் ஈடுபாடு உண்டா? இவ்வளோ புள்ளி விவரங்களை அள்ளி தெளிக்கிறிய,
புள்ளி விவரங்களை அள்ளி தெளிக்கிற எங்களை மாதிரி துள்ளி குதிக்க இளைஞர்களை சமுதாயம் புரிஞ்சுக்கிறது இல்லைங்க.
அவங்கள சும்மா கிள்ளி விடக்கூடாது.
கிள்ளி விடக்கூடாது.
ஆசிரியர் இருக்காங்க தெரியுமா, அவங்க வந்து எங்களுக்கு அன்பா பாடத்தை சொல்லி தரணும். அப்போதான் எங்களுக்கு அந்த பாடத்து மேலே ஆர்வம் வரும். அப்படி அவங்க அன்பா சொல்லி தராம எங்க அடித்து சொன்னாங்கன்னா அந்த பாடத்து மேலே எங்களுக்கு வெறுப்பு தான் வரும்.
ஒரு தாய் செய்ய வேண்டிய அத்தனை வேலைகளையும் நாங்கள் செய்கிறோம். எல்கேஜி யூகேஜி பிள்ளைங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க மிஸ் என்ன பண்ணுறாங்க தெரியுமா? மடியில் வச்சு தாளாட்டுறாங்க. சில பிள்ளைய பார்த்தீங்கன்னா அந்த புடவை முந்தானையை பிடிச்சிக்கிட்டே தெரியுங்க. அந்த நேரத்தில் வந்து நாங்கள் ஆசிரியர்கள் மட்டுமல்ல, நாங்களும் பெற்றோர்கள் சொல்லி அந்த பிள்ளைய தாளாட்டுறதை நான் பார்த்துருக்கேன். எங்கள் பள்ளியில் நான் பார்த்துருக்கேன். அதாவது மடியில் வச்சுக்கிட்டு மாமன் அடிச்சாரோ மல்லிகைப்பூ செண்டாலே, அத்தை அடிச்சாரோ அரளிப்பூ செண்டாலேன்னு தாய் மட்டும் பாராட்டலை, எங்களை போன்ற ஆசிரியர்களும் பாராட்டுறோம்.
மாமா அடிச்சா மல்லிப்பூ செண்டு, அத்தை அடிச்சா அரளிப்பு தண்டு. அப்ப சமுதாயத்தில் வேறுபாடுகளை ஊட்டுறது ஆசிரியர்கள்னு அவங்க வாயிலேயே சொல்லிட்டாங்க.
அவன் கேட்குறது என்ன தெரியுமா? ஒரு குறிப்பிட்ட வயது வரை குழந்தையிடம் அன்பாக இருக்கீங்க. ஒரு 6ஆம் வகுப்பு வரைக்கும் அந்த குழந்தைகிட்ட ஒவ்வொரு ஆசிரியரும் அன்பாக இருக்காங்க. கொஞ்சம் வளர்ந்த பையனாவோ வளர்ந்த பொண்ணாவாகட்டும் அந்த அன்பை காண்பிப்பதில்லையே, கொஞ்சம் ரஃப் அண்ட் டஃப்பாக இருக்கீங்களேன்றதான் கேள்வி.
குறிப்பிட்ட வயசு வரைக்கும் குழந்தை மாதிரி இருக்காங்க, கொஞ்சம் வயசு வந்தோன்னு வேற மாதிரி ஆயிடுறாங்களே.
அப்துல் கலாம் அவருடைய முன்னேற்றத்திற்கு வளர்ச்சிக்கு உறுதுணையாய் இன்னைக்கு நான் இந்த நிலைமையில இருக்கேன்னா அதுக்கு காரணம் நான் பள்ளியில் எனக்கு கற்றுக் கொடுத்த ஆசிரியர்னு சொல்றார். ஒரு குடியரசு விழாவுக்கு அவர் பொறுப்பேற்க போயிருந்தாரு. ஒரு மாணவன் வந்து கேட்குறான், ஐயா எங்களுடைய முடியெல்லாம் நிமிர்ந்திருக்கே, உங்களுடைய முடி மட்டும் ஏன் இப்படி தலை கவிழ்ந்து இருக்கு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கான். அவர் சொன்னாராம், நெற்கதிர் பார்த்தீங்கன்னா அப்படியே தலை கவிழ்ந்து இருக்கும்பா, அது மாதிரி எனக்கு வயசாயிருச்சு, நான் அனுபவத்தில் முதிர்ந்தவன், என்னுடைய தலை கவிழ்ந்திருக்கிறது. நம்மளை வந்து ஒரு சபையில் இப்படி கேட்டுட்டானேன்னு இல்லாம அவர் அப்படி சொல்லியிருக்காருன்னா அது சான்றோனுடைய தன்மையை காட்டுகிறது. அப்படிப்பட்டவர்கள் தான் ஆசிரியர்கள். அதாவது ஆசிரியருக்குன்னு ஒரு இலக்கணமே இருக்கு. குலன் அருள் தெய்வம் கொள்கை மேன்மை, கலைபயில் தெளிவு கட்டுரை வன்மை, நிலம் மலை நிறைகோள் மலர் நிகர் மாட்சின்னு சொல்லியிருக்கார் நன்னூலர். ஆசிரியர்களை முதல்ல மாணவர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வீட்லையும் பல பொறுப்புகளை சந்திச்சுட்டு, இடைப்பட்ட அந்த போக்குவரத்து இடைஞ்சல்களை சந்திச்சுட்டு எத்தனையோ பிரச்சனைகளுக்கு நடுவில் இந்த மாணவர்களை நாங்கள் கவனிக்க வேண்டியது இருக்கு. பார்த்தீங்கன்னா அதிகபட்சம் இந்த மாணவர்கள் பெற்றோர்களோட இருக்கக்கூடிய நேரத்தை காட்டிலும் ஆசிரியர்களிடம்தான் அதிகம் இருக்கிறார்கள். எனக்கு ஒரு குழந்தை தான். அந்த குழந்தை அன்பா அம்மான்னு வந்து கட்டி அணைக்கும். அதுக்கு ஆசையா என்னால் முத்தம் கூட கொடுக்க முடியாது. ஏன்னு கேட்டீங்களா, நான் பெற்றோராக ஒரு தாயாக என் குழந்தைக்கு நான் கற்றுக் கொடுக்காத ஒரு கல்வி அறிவை என் மாணவர்களுக்கு நான் கற்றுக் கொடுக்கிறேன். அன்பாக ஆறுதலாக என் குழந்தையை அரவணைக்க முடியவில்லை, ஆனால் என்னுடைய பள்ளியில் பயில்கின்ற அத்தனை மாணவர்களுக்கும் நான் ஒரு தாயாக இருக்கிறேன். கண்டிப்பாக நான் மட்டுமல்ல, ஆசிரியர்கள் அத்தனை பேரும் மாணவர்களுக்காக உருகுகின்ற மெருகுதான்.
பெற்றோர்கள் குழந்தைங்களை வீட்டில் வச்சு உங்களால பாடம் சொல்லி கொடுக்க முடியுமா? ஒரு சிறந்த மாணவனை உங்களால் உருவாக்க முடியுமா? நாளைய சமுதாயத்தை கட்டிக்காத்து உருவாக்க ஒரு மாணவனை உங்களால் உருவாக்க முடியுமா? நான் கேட்கிறேன். பணியிலே சிறந்த பணி என்ன தெரியுமா? ஆசிரிய பணி, அறப்பணி. அதை சேவை மனப்பான்மையோடு ஒவ்வொரு ஆசிரியர்களும் நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். ஆசிரியர்கள் இல்லை என்று சொன்னால் இந்த பாரதமே கிடையாது.
அப்பா அம்மா ரெண்டு பேருமே வேலைக்கு போகிறாங்க. என்கிட்ட பேசுறது கிடையாது. நைட்டு நாங்கள் தூங்குனதுக்கு அப்புறம் வராங்க. எந்த பேரண்ட்ஸ் தான் தூங்குற குழந்தைய டிஸ்டர்ப் பண்ணணும்னு நினைப்பாங்க?
ம்
யாரும் நினைக்கிறது கிடையாது. இதே ஒரு வீட்டில் போய் பாருங்க, ஹாலிடே டைமில் சண்டே டைமில் நல்லா கலகலன்னு இருக்கும் அந்த வீடு. பேரண்ட்ஸ் ஏர்ன் பண்ணுறது 75% இந்த குழந்தைங்களுக்கு தான். பசங்களுக்கு நல்ல ட்ரெஸ்ஸு, நல்ல ஸ்கூலு, நல்ல சாப்பாடு, இதெல்லாம் அவங்க சம்பாதிக்கிறதே முக்கால்வாசி இந்த குழந்தைங்களுக்கு தான். அதை புரிஞ்சுக்கிறது கிடையாது. அம்மா என்றால் அன்பு, அப்பா என்றால் அறிவு. இந்த ரெண்டும் இல்லைன்னா உலகமே இல்லை.
ம்
அப்பா அம்மா திட்டுறாங்க. அப்பா அம்மா திட்டினா அதில் ஏதாவது ஒரு நல்லது இருக்கும், அதை யோசிக்கிறது இல்லை இந்த பிள்ளை.
படிக்கலனா திட்டுறாங்க, ஒழுங்கா மார்க் எடுக்கலனா திட்டுறாங்க, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அதே பெற்றோர்கள் வந்து திட்டுறதை விட்டுட்டு பக்கத்துல உட்காந்து அன்பா நாலு வார்த்தை, உன்னால இவ்வளவு எடுத்தியா, சரி அடுத்த வாட்டி நல்ல மார்க் எடுன்னு சொல்லியிருந்தா அந்த குழந்தை எடுத்திருக்குமா எடுத்திருக்காதா?
ம்
எடுத்துருக்கு எடுத்துருக்கு.
அன்பால முடியாது எதுவுமே இல்ல. அன்பா சொன்னா கேப்பீங்களா இல்ல அடிச்சு சொன்னா கேப்பீங்களா? இப்ப என்னய்யா சொல்றீங்க? உங்க கையில ஒரு கேள்வியா, நீங்க இந்த ப்ரோக்ராம்க்கு சீஃப் கெஸ்டா வரீங்க, இதுவே வந்து உங்களை நீங்க இந்த ப்ரோக்ராம்க்கு கண்டிப்பா வரணும், இது என் கட்டளை அப்படின்னு சொன்னா நீங்க வருவீங்களா?
ஆமாய்யா,
சார் நாங்க ஒரு ப்ரோக்ராம் நடத்துறோம், அதுக்கு நீங்க வாங்க அப்படின்னு சொன்னதுனால தானே சார் நீங்க வந்தீங்க.
உங்களை மாதிரி சின்ன சின்ன குழந்தைகளை பார்க்கணுங்கிற ஆசையில தான் நான் வந்திருக்கேன்.
ம்
ஆக மொத்தம் அன்பு இருக்குல்ல சார்.
குழந்தைகள் பேசி கேட்கணும். ஏன்னா பாரதத்துடைய தூண்கள் நீங்கள் தான். உங்கள் மனசில் உள்ள கருத்துக்களை கேட்டு அதில் பூரிப்படையணுங்கிற ஒரே காரணத்துக்காகத்தான் மாறுவோம் மாற்றுவோம் நிகழ்ச்சி மாணவர்களுக்காகவே பிரத்யேகமாக செய்யப்பட்ட நிகழ்ச்சி. என்ன அழகாக பேசுகிற நீ, அவன் என்ன அழகாக பேசுகிறான், எல்லாரும் பேசுகிறாங்க. அதை பார்க்கத்தான் நாங்கள் வந்திருக்கோம்.
பெற்றோர்கள் கிட்ட இருக்க வந்து ஒரு முக்கியமான நோய் இருக்கியா?
ம்
அந்த நோயை கொடுக்குற கிருமி பேர் என்ன தெரியுமா? Comparison virus.
எதுக்கு ஏன் கம்பேரிசன் பண்றாங்க? அவன் கலரா இருக்கிறான், நீ கலர் கம்மியா இருக்கேன்னு கேக்குறாங்களா?
குட், நல்ல கேள்வி.
இன்னைக்கு நீ இங்க வந்திருக்க.
கம்பேர் பண்ணும்போது பக்கத்து வீட்டு பையன் அழகாக இருக்கான், நீ அழகா இல்லை, பக்கத்து வீட்டு பையன் உயரமாக இருக்கான், நீ உயரமாக இல்லை, அப்படியா கம்பேர் பண்ணுறாங்க? படிப்புக்கு மட்டும் தானே கம்பேர் பண்ணுறாங்க.
அது அன்பா கேட்கலாம்ல, அன்பாவையா கேட்குறாங்க? ஏன்டா சனினே படிக்கல, தண்ட சோறு ஏன்டா படிக்கல, ஐயோ ஏன்டா படிக்கல, பக்கத்து வீட்டு பையன் வாங்குறானே ஏன் வாங்குற?
எங்கள் வீட்டிலலாம் எங்கள் அப்பா என்னை தெண்ட சோறுன்னு சொன்னதே கிடையாது. மூதேவிம்பாங்க, அவ்வளோதான்.
உனக்கு ஃபீவர் வந்தால் என்ன பண்ணுவாங்க அம்மா?
மாத்திரை கொடுப்பாங்க.
நீ அந்த மாத்திரையை சாப்பிட மாட்டேங்கிற. அப்போ வாயில் இப்படி ஒரு அடி அடித்து மாத்திரை உள்ளே போட்டு முழுங்க வைப்பாங்க. இப்படி உதட்டில் அடிக்கும்போது வலி எடுக்குமா எடுக்காதா?
எடுக்கும்.
எடுக்கும். யாருக்காக அது செய்கிறாங்க?
எனக்காக தான் செய்கிறாங்க.
அதை ஏன் நீ புரிஞ்சுக்கல?
அப்படி மாத்திரையை போட்டுட்டோம், நீ தூங்கிடுவ, உங்க அம்மா தூங்க மாட்டாங்க. உனக்கு ஜுரம் குறைஞ்சிருச்சா குறைஞ்சிருச்சானே அப்பப்ப எழுந்து உன்னை தொட்டு பார்ப்பார்கள். அந்த பெற்றோரை நீ புரிந்து கொள்.
அன்பா பாசமா ஹாஸ்பிட்டல் போகும்போது பார்த்துக்கிறாங்கல்ல, அந்த மாதிரி தினமும் பார்த்துக்கிட்டா நாங்கள் எப்படி படிக்கிறோம்னு நீங்கள் பாருங்க சார்.
அதானே, உடம்புக்கு வந்தால் மட்டும் பார்க்குறீங்க, நார்மலாக இருக்கும்போது பார்க்க வேண்டியதானே. சூப்பர் கேள்விடா. ஆ,
அப்புறம் இன்னொரு விஷயம் பெற்றவங்க கிட்ட, நான் வந்து டாக்டர் ஆகணும்னு நினச்சேன், என்னால் ஆக முடியல, நான் உனக்கு ஃபீஸ் கட்டுறேன், நீ ஆகு. இதாயா இவங்க பேச்சு.
சாப்பாட்டுல இருந்து ட்ரெஸ்ஸில் இருந்து அவங்க நடவடிக்கையில இருந்து எல்லாமே இந்த பெற்றோர்கள் என்ன பண்ணிவிடுறாங்கன்னா, நாங்கள் படாததை எங்கள் பிள்ளைங்க படணும், நாங்கள் பெறாததை எங்கள் பிள்ளைங்க பெறணும், நாங்கள் அடையாத சந்தோஷத்தை எங்கள் பிள்ளைங்க அடையணும்னே சொல்லி சொல்லியே அந்த பிள்ளைங்களை பாருங்க உருப்படாமல் பண்ணிவிட்டாங்க அந்த பெற்றோர்கள்.
அவங்க படிக்கும்போது வந்து ஜனத்தொகை வந்து கிட்டத்தட்ட ஒரு 70 கோடி இருந்திருக்கும் ஐயா. 70 கோடி இருக்கும்போது முன்னாடியெல்லாம் 80% வாங்கினாலே டாக்டர் சீட்டு. இப்போ என்னய்யா 110 கோடி கிட்ட போயிட்டுருக்கு. 110 கோடியில் வந்துட்டு 90% வாங்குடா நீ டாக்டர் சீட்டு வாங்கிக்கலான்னா எப்படி வாங்க முடியும்? உன்கிட்ட என்ன இருக்கோ அதான் உன் பையன்கிட்டயும் இருக்கும்.
நீ 40 மார்க் வாங்கிட்டு உன் பையன் 100 மார்க் வாங்கணும்னு நினச்சா எப்படி இல்லை?
மாணவ பருவத்தில் படிக்கிறதை விட வேற வேலை முக்கியமானது ஏதாவது இருக்காப்பா? அந்த 90% 95% வாங்கினாதான் டாக்டர் சீட் கிடைக்குதுங்கிறாங்களே, வாங்கு, அதுக்கு தானேப்பா அவங்க கஷ்டப்படுறாங்க.
குட்.
எதிர்பார்க்கிறது தப்பு இல்லையா? குருவி தலையை பனங்காயை ஏற்ற முடியுமா? குருவி தலையை நெல்லிக்காயை ஏற்றுங்க, தாங்கும். எதிர்பார்ப்புகள் குறைவா இருந்தால் நாங்களும் அதை நிறைவேற்றுவோம்.